உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நாடாளுமன்றத்துடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இரண்டாவது அமர்வு கூடுதல் பரபரப்பை இன்றைக்கு உருவாக்கியிருக்குங்க. மார்ச் பத்தாம் தேதி. காரணம், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு திமுக எம்பிக்களை நோக்கி அவர் பேசியது. பிற்பாடு திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆனாலும் நாகரிகம் தேவை அப்படின்னு கடும் காட்டம், கடும் சீற்றத்தை வெளிப்படுத்தியிருக்காரு முதலமைச்சர் MKStalin. அந்த வகையில எம்பி Thamizhachi thangapandiyan வெர்சஸ் கல்வி அமைச்சர் dharmendrapradhan அனல் வீசிய அந்த வாதங்கள். இன்னொரு பக்கம் திமுக அடுத்த கட்டமாக சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அந்த வகையில ஆறு முக்கியமான கட்டளைகள் அட்வைஸ் கொடுத்திருக்காரு MKStalin. என்ன அவை? ஆல் இந்தியா அரசியல்ல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த சில சீக்ரெட் நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. என்ன அது? திமுகவுடைய இந்த திட்டங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Thamizhachi thangapandiyan வெர்சஸ் dharmendrapradhan அனல் வீசிய நாடாளுமன்ற விவாதம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய இரண்டாவது அமர்வு இன்றைக்கு மார்ச் பத்தாம் தேதி தொடங்கியது. வாரத்தின் முதல் நாளான திங்கள் கிழமையே கூடுதல் பரபரப்பை உருவாக்குனதுங்க, அனல் வீசியதுங்க வாதங்கள். குறிப்பாக திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி Thamizhachi thangapandiyan தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு எதிர்ப்பதால பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழே தருவதாக உறுதியளிக்கப்பட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் வேறு மாநிலங்களுக்கு பகிரப்பட்டிருக்கு. இது நம்முடைய இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்படும் நிதியை மாநிலத்துக்கு எதிராக பழிவாங்கும் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. இது பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு நிதி நிறுத்தப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்றம் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு தன்னுடைய உரையில அழுத்தமாக இந்த கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க திருமதி Thamizhachi thangapandiyan. இதற்கு தான் பதில் கொடுத்த மத்திய கல்வி அமைச்சரான திரு dharmendrapradhan, நம்முடைய இந்திய நிதியாண்டு முடிவதற்கு இன்னும் இருபது நாட்கள் தான் இருக்கு. தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை தற்போது மாற்றி இருக்கு. ஒரு கட்டத்துல பி எம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்திட தமிழ்நாடு அரசு தயாரா இருந்தது. இப்ப கேள்வி எழுப்பியவர் உள்ளிட்ட தமிழ்நாடு எம்பிக்கள் சிலர் தமிழக கல்வி அமைச்சரோடு வந்து நேரில் என்னை சந்தித்து ஒப்புக்கொண்டனர். ஆனா திரும்பிய பிறகு அந்த நிலைப்பாட்டில இருந்து you turn அடித்து விட்டனர். அது அவர்களுடைய பிரச்சனை. முக்கியமா பி எம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்திட தமிழக முதல்வர் முன் வந்தார். ஆனா ஒரு சூப்பர் முதல்வருடைய பேச்சை கேட்டு கையெழுத்திட மறுத்து விட்டார். கடைசி நேரத்துல you turn போட்டு விட்டார்கள் அப்படின்னு அதை குறிப்பிட்டு பேசினாரு மத்திய அமைச்சரான திரு dharmendrapradhan. தொடர்ந்து காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகா உட்பட பாஜக ஆளாத மாநிலங்கள்ல கூட தேசிய கல்விக் கொள்கையை அவங்க ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். பி எம் ஸ்ரீ திட்டத்தையும் அவங்க அமல்படுத்துறாங்க. ஆனா திமுக நேர்மையற்றது, தமிழக மாணவர்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை, மாணவர்களின் எதிர்காலத்தை அவர்கள் பாழாக்கின்றனர் அப்படின்னு அவர் பேசிட்டு அடுத்து சொன்னதுதான் மிக முக்கியமானது. தமிழக மாணவர்களுக்கு அநீதி இழைக்கின்றனர், மொழியை வைத்து பிரச்சனை செய்வதே அவர்களுக்கு முக்கியமான வேலையா இருக்கு. அதில்தான் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அவர்கள் ஜனநாயகமற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள். அதாவது திமுகவை பார்த்து அவர்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு dharmendrapradhan குறிப்பிட்டு பேச இது திமுக எம்பிக்களை கொதிப்படைய வைத்தது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக தொடர் முழக்கங்களை எழுப்புனாங்க. இதனால அங்க பெரிய அமளி ஏற்பட்டது. தொடர்ந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவையை விட்டு வெளிநடப்பு செஞ்சாங்க. இப்படியாக தமிழ்நாடு எம்பிக்களுடைய தொடர் முழக்கத்தால மக்களவை மதியம் பனிரெண்டு மணி வரை சபாநாயகர் மதிப்புமிகு திரு ஓம் பிர்லா ஒத்தி வைத்தார். சீரிய ஸ்டாலின் பின்வாங்கிய dharmendrapradhan. என்ன நடந்தது? திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி Kanimozhi ஒரு நெடிய பதில கொடுத்தாங்க. அதுல தமிழக எம்பிக்கள் தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழக மக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒன்றிய அமைச்சர் கூறியிருப்பது எங்களை காயப்படுத்தியுள்ளது. மேலும் எஸ்எஸ்ஏ நிதி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க கோரிதான் நாங்க யூனியன் மினிஸ்டரை சந்திச்சோம். அப்பவே தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை தெளிவுபடுத்தணும். ஏன்னா மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MKStalin பிரதமருக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. தமிழ்நாடு எம்பிக்களும் ஒருபோதும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பதில் கொடுத்திருந்தாங்க நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி Kanimozhi. இதற்கு பின்னர் அவங்களுடைய உரைக்கு பதில் கொடுத்த dharmendrapradhan, என்னுடைய வார்த்தை யாரையேனும் புண்படுத்தியிருந்தால் அதை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். தமிழக கல்வி அமைச்சரோடு அவங்க என்னை வந்து சந்திச்சப்ப சில விஷயங்களை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய முதலமைச்சரும் ஏத்துக்கிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக உட்பிரச்சனைகள் சில வந்த உடனேதான் அதுக்கப்புறம் அவங்க மாறிட்டாங்க. அரசியலமைப்புக்கு உட்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு dharmendrapradhan உரையாற்றியிருந்தாருங்க. இருந்தாலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் இந்த விவகாரம் அனல் மூட்டியது. மிக முக்கியமாக தமிழ்நாடு முதலமைச்சரான திரு MKStalin dharmendrapradhan அவருக்கு நாவடக்கம் தேவை அப்படின்னு கடுமையாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. நிறைய கேள்விகள் அடங்கிய ஒரு நீண்ட நெடிய அறிக்கையும் அவரு பதிவிட்டிருக்காரு. அப்புறம் என்னை யாரும் வற்புறுத்த முடியாது அப்படின்னும் அதுல பதிவிட்டிருக்காரு. அதாவது ஒரு சூப்பர் முதல்வர் ஒருத்தர் தடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பதில கொடுத்திருக்காரு. மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்பதுல உறுதியா இருக்கும் அப்படின்னும் பதிலடி கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர். இதுல இந்த விவகாரத்தை லேசுல விடுவதாக இல்லை திமுகவினர், குறிப்பாக தமிழ்நாட்டு எம்பிக்கள். ஏன்னா ஏற்கனவே இங்க தமிழ்நாடு வந்திருந்தப்ப உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரு இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சிய, கூட்டணி ஆட்சிய தேச விரோத ஆட்சி என்கிற ரீதியில அவர் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு போனாரு. இதற்கே அப்ப வந்து கடும் கண்டனங்களையும் கொதிப்பையும் வெளிப்படுத்தினாங்க திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர். இந்த நிலையில நாகரிகமற்றவர்கள் என்று பேசியது எல்லாமே அப்ப ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்றாங்க. தமிழ்நாடு அரசை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னா அது தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்வதற்கு சமம். அப்ப அவங்களுடைய மனநிலை என்ன, இதற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு உடனடியாக சில விஷயங்கள் பேசப்பட்டது திமுக தரப்புல. மேலும் ஏற்கனவே நாடாளுமன்ற குழு தலைவர் என்கிற அடிப்படையில Kanimozhi அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சூழலை ஒட்டி அவங்க டிசிஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு கிரீன் சிக்னலும் முதலமைச்சர் கிட்ட இருந்து கொடுக்கப்பட்டிருந்ததுங்க. சோ அடுத்த கட்டமான நகர்வு குறித்து வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி உறுப்பினர்கள். அதே நேரத்துல இவை எல்லாவற்றுக்கும் முன்கூட்டியே நேற்றைக்கே ஞாயிற்றுக்கிழமை சில அசைன்மெண்ட்டுகளும் அட்வைஸும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க திமுக உடன்பிறப்புகள் தெரிவிக்கிறாங்க. அச்சீவ் ஆல் இந்தியா அரசியல் உருவான நால்வர் படை, ஆறு அசைன்மெண்ட்டுகள், ஸ்டாலினின் சண்டே ஸ்கெட்ச். இன்றைக்கு மார்ச் பத்தாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கினது. தொடக்கமே அனல் வீசியது. அதுல திமுகவுடைய எம்பிக்கள் ஸ்கோர் செய்தார்கள் அப்படின்னு ஒரு ஹாப்பி மனநிலை தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு. ஆனா இவை எல்லாவற்றுக்குமே முந்தைய நாட்கள்லேயே, இன்னும் சொல்ல போனா நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையே தனியாக சில அசைன்மெண்ட்டுகளையும் கொடுத்துட்டாரு முதலமைச்சர். குறிப்பாக இத சிஎம் உடைய சண்டே ஸ்கெட்ச் அப்படின்னு உட்கட்சியில வர்ணிக்கிறாங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் குறித்து நம்ம கிட்ட பகிர தொடங்கினாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சில சீனியர் திமுக தலைவர்கள். அதாவதுங்க, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியை கொடுக்க மறுப்பது, வரி பகிர்வுகளை ஒழுங்கா அவங்க வந்து கொடுக்கறது இல்ல, நம்ம கிட்ட இருந்து நிறைய வரியை வாங்கிக்கிறாங்க, ஆனா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நிதி கொடுப்பேன் அப்படின்னு மிரட்டுவது, இன்னொரு பக்கம் மும்மொழி கொள்கையின் மூலமாக மறைமுகமாக இந்தி திணிப்பை கொண்டு வர துடிப்பது, இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க பாஜகவுடைய தவறுகளாக அவங்களுடைய சர்வாதிகார மனப்பான்மையை இதெல்லாம் வெளிப்படுத்துது. மிக முக்கியமாக இவை எல்லாவற்றையும் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை எம்பிக்களுக்கு இருக்கு. ஏற்கனவே குறைந்த எம்பிக்கள் தான் நம்ம இருக்கோம். ஆனா அதுலேயும் நம்முடைய குரலை குறைக்கக்கூடிய வகையில டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை, அந்த விஷயத்தையும் கையில் எடுக்கிறாங்க பாஜக. ஸோ எல்லாவற்றுக்கும் நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே அதற்கான நகர்வுகளை சிஎம் முன்னெடுத்துட்டு இருந்தாரு. இதை தொடர்ந்து தான் அனைத்து கட்சி கூட்டத்தையும் மார்ச் அஞ்சாம் தேதி கூட்டினாரு. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பார்ட்டிகள் தமிழ்நாட்டுல பங்கேற்று ஒருமித்த கருத்துக்களை வெளிப்படுத்தினாங்க. அடுத்து மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அவர்கள் உள்ளிட்ட ஆறு மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு நெடிய கடிதத்தையும் எழுதியிருந்தாரு முதலமைச்சர் MKStalin. அதுலதான் வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில நடக்கின்ற தென் மாநிலங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழுவுடைய கூட்டத்துல பங்கேற்கணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருந்தாரு. இதன் மூலமாக ஆல் இந்தியா லெவல்ல இந்த அரசியலை கொண்டு போகவும் முயற்சி செய்யறாரு முதலமைச்சர். அதன் தொடர்ச்சியாகவே தான் நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு எம்பிக்களும் எப்படி செயல்படணும் அப்படின்னு சில முக்கியமான அசைன்மெண்ட்டுகளையும் கொடுத்திருக்காரு. அதை ஆறு அசைன்மெண்ட்டுகள் அப்படின்னும் இது முதலமைச்சருடைய சண்டே ஸ்கெட்ச் அப்படின்னும் வர்ணிக்கிறாங்க. அதுல முதன்மையாக தென்னிந்திய மாநிலங்கள் எந்த அளவுக்கு இதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இது திமுகவுடைய ஸ்டாண்டு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பத்தெட்டு கட்சிகளுடைய ஸ்டாண்டு. இதுல ஆளும் கட்சி, கூட்டணி கட்சிகள் மற்றும் பிரதானமான எதிர்கட்சிகளும் இந்த தொகுதி மறுவரையறை டீலிமிட்டேஷன் பாதிப்புகளை எதிர்க்கிறாங்க. அதனால எட்டு எம்பிக்களுக்கு மேல தமிழ்நாட்டுல குறைய வாய்ப்பு இருக்கு. சோ இது வேண்டாம் என்பதுல உறுதியா இருக்கும் என்கிற அந்த ஒருமித்த அனைவருடைய கருத்து, தமிழ்நாடு மக்களுடைய கருத்து அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்யணும் நாடாளுமன்றத்திலும் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. சரி, இப்படி செய்வதால என்ன நன்மை அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுதாங்க மூன்றாவது. இதன் மூலமாக பல்வேறு மாநில முதலமைச்சர்களுடைய, பல்வேறு மாநில கட்சிகளுடைய நம்பிக்கையையும் பெற முடியும். அவர்களையும் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை என்கிற இந்த பிரச்சனை இதை எதிர்க்கின்ற புள்ளியில ஒருங்கிணைக்க முடியும். உதாரணமா சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல ஆளும் கட்சி மட்டும் கிடையாது, பிரதான எதிர்கட்சி, கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த விஷயத்தை எதிர்க்கிறாங்க. அப்ப இதனால பல்வேறு ஆபத்துகள் இருக்கு போல, நம்ம மாநிலத்திலும் இதனால ஆபத்துகள் ஏற்படும் போல அப்படின்னு அந்த சீரியஸ்னஸ் அதை வந்து அவங்க புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கு. நான்காவதாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்காளம், அப்புறம் பஞ்சாப், இந்த ஏழு மாநிலங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வராங்க. இங்க வெற்றி கிடைக்கும் பொழுது அது ஈஸியாக அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் பற்றி கொள்ளும். சோ ஒரு பாசிட்டிவ் கணக்கு போடுறாங்க. ஐந்தாவதாக இந்த வெற்றியை வைத்து ஒவ்வொன்றாக பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் அந்த மாநில தன்னுரிமை, அவங்களுடைய பண்பாட்டு அடையாளங்கள் இவை எல்லாவற்றுக்கும் எப்படி எதிராக இருக்காங்க, எப்படி ஒரு நாட்டாண்மைத்தனத்தோடு செயல்படுறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயமாக அவர்களை எக்ஸ்போஸ் செய்து அவர்களுக்கு எதிரான போராட்டங்களை உருவாக்குவோம், அனைத்து மாநிலங்களிலும் உருவாக்கவும் திட்டமிட்டிருக்காரு முதலமைச்சர். இதுல மிக முக்கியமான ஒன்றை தமிழ்நாடு திமுக எம்பிக்களுக்கு சுட்டி காட்டியிருக்காரு. நாம் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், இந்தி மொழியை அல்ல. இதை ஒட்டித்தான் இப்ப இன்னொரு திட்டமிடலும் அறிவாலயத்துல ஓடிக்கொண்டிருக்கு. இந்தி பேசுகின்ற மாநிலங்கள்லயும் பிற மொழி பேசுகின்ற மாநிலங்கள்லயும் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டு மக்கள் இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறாங்க, இந்தி மொழியை அல்ல என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில, அதாவது இந்தியிலேயே அந்த பரப்புரைய, அவங்களுடைய தாய்மொழியிலேயே அந்த பரப்புரைய முன்னெடுக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. அதாவது பாருங்க, இப்ப நாங்க வந்து பரப்புரை செய்ய வேண்டிய தேவை வந்தது, சோ உங்களுடைய தாய்மொழியில இந்தி மொழியில நாங்க இந்த பரப்புரையை மேற்கொள்றோம். அதே தாங்க நாங்க தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் வலியுறுத்துறோம். தேவையில்லாமல் மூன்றாவது ஒரு மொழியை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சொந்த தாய்மொழியை நாளடைவுல அழிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திரும் அப்படின்னு தாய்மொழி அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த பரப்புரை கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஸோ இந்த ஐந்தும் முக்கியமான அசைன்மெண்ட்டுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இதனால என்ன பலன் அப்படின்னா, இது ஒவ்வொன்றும் வெற்றி பெற்றால் ஆல் இண்டியா லெவல்ல பாஜகவுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்கள்லையும் பல்வேறு கட்சிகளும் அணி திரண்டால் அது அகில இந்திய அளவுல சக்சஸ் ஸ்டாலின் என்கிற ஒரு இமேஜை உருவாக்கும். ஸோ பாசிட்டிவாக ஸ்டாலின் அவருடைய இமேஜை அகில இந்திய அளவுல கொண்டு போகவும், தமிழ்நாடு கடந்து தேசிய அரசியலையும் தாக்கம் செலுத்துகின்ற ஒரு தலைவர் என்கிற இமேஜை உருவாக்கவும் மறைமுகமாக ஒரு திட்டமிடல்களும் இருக்கு. இப்படியாக இந்த ஆறு அசைன்மெண்ட்டுகளும் இந்த சண்டே ஸ்கெட்சில் இருக்குங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் ஒவ்வொன்றையும் நம்ம கிட்ட மூச்சு விடாம விளக்குனாங்க திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள். இதன் தொடர்ச்சியாக தான் தென்னிந்திய மாநில எம்பிக்களை கூட்டு நடவடிக்கை குழுவுல ஒருங்கிணைப்பதற்காகவே மேற்கு வங்காளத்துக்கு திருமதி Kanimozhi, ஆந்திராவுக்கு திரு ஏவா வேலு அமைச்சர், கேரளாவுக்கு அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன், ஒடிசாவுக்கு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா உள்ளிட்டோரை இந்த நான்கு பேர் படையை உருவாக்கி இருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு தகவல் வட்டமடிக்குதுங்க. ஸோ நான்கு பேரும் நான்கு முனைகளில் எம்பிக்களை திரட்டி அகில இந்திய அளவில் அட்டாக் பாஜக என்கிற அரசியலை தீவிரப்படுத்தி நாடாளுமன்றத்துக்குள்ளாரையும் பாஜக அரசாங்கத்துடைய தவறுகளை அம்பலப்படுத்தி ஆல் இந்தியா லெவல்ல அசைத்து பார்க்க வேண்டும், இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்கும் உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னு பக்காவாக பார்த்து பார்த்து ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அதில் ஒன்றாகவும் இந்த திங்கட்கிழமை விவாதத்தையும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே திமுக மூத்த தலைவர்கள். ஸோ இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிவதற்குள்ளார இன்னும் பல்வேறு பட்டாசுகள் வெடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.